மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பார்க்க போகிறோம்னா surippalam. இந்த surippalam வந்து நாங்கள் சின்ன வயசில் எங்கள் தோட்டத்தில் இருக்கிறப்போ மலை அடிவாரத்துக்கெலாம் வனம் பகுதிக்கு போவோம். அப்போல்லாம் இந்த பழம் இருக்குங்க. ஆனால் இது இன்றைக்கி தான் நான் பார்க்குறோம். பழம் பாருங்க, அற்புதமாக இருக்குது. இந்த பழம் வந்து அப்படியே புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உள்ளே விதை இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டா விடாதீங்க, பொறிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பழம் பாருங்கள், அடையாளம் இப்படித்தான் இருக்கும். நல்லா விதையாடதும் மென்று தான் சாப்பிட்லாம். விதையாட மென்று சாப்பிட்டிங்கன்னா இனிப்பும் புளிப்பும் ரெண்டும் கலந்துருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. பாருங்கள், நீங்கள் நம்ம யதார்த்தமாக இது கிடச்சிருக்கு. பாருங்கள், மரம் இப்படித்தான் இருக்கும், செடி இப்படித்தான் இருக்கும், பழங்கள் பாருங்கள் இப்படி இருக்குது. இன்னும் அதிகமாக பழம் இருக்குது, இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது இன்றைக்கி. பாருங்கள், இந்த பழம் வந்து கிடைக்கிறது அரிதுங்க. பாருங்கள், எப்படி பூரா பழம்தான், அற்புதமாக இருக்குது. பறித்து சாப்பிட்லான்ட்டு இருக்கு. பாருங்கள், நீங்கள் ஏதாச்சும் பகுதியில் போனீங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா பறித்து சாப்பிடுங்க நண்பர்களே. சூப்பராக இருக்குது. ஏன்னா இதை வந்து சீசன் surippalam பழுக்கிற சீசனு. elandhapalam மாதிரிக்கு சைஸ் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா elandhapalam மாதிரிக்கே தான் இருக்கும். இழந்த இலையை மாதிரிக்கே தான் இருக்கும். ஆனால் வந்து பழம் மட்டும் சிறுசாக இருக்கும். அதுதான் surippalam. ஆனால் முள் வந்து அதில் பெருசாக அதிகமாக இருக்கும். இதில் கொஞ்சம் சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். ரெண்டுக்கு வித்தியாசம் கொஞ்சம் தான் மாறுபடும். ஆனால் பழம் வந்து elandhapalam பெருசாக இருக்கும், இது வந்து சிறுசாக இருக்கும். சிறு சிறு பழம். இதுதான் surippalam. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா நீங்கள் நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கணும். எங்கே போய் நீங்கள் போகிறப்ப கிடைக்குது அப்படின்னா ஏதோ ஒரு பக்கம் இதை பறித்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.